மனுஷன் உங்கள் குடும்ப வாழ்க்கையை உடைத்திருக்கலாம்.
Perhaps a man would have destroyed your family.
உங்கள் வேலையை எடுத்திருக்கலாம்.
He would have taken your job.
உங்கள் பணத்தை திருடி இருக்கலாம்.
He would have looted your money.
உங்களுக்கு வர வேண்டிய ஆர்டரை எல்லாம் நிறுத்தி இருக்கலாம்.
He would have stopped your promotions or orders.
லஞ்சம் கேட்டு லஞ்சம் கேட்டு பொல்லாத ஜனங்கள் உங்களுக்கு வர வேண்டிய சலுகைகள், வர வேண்டிய உயர்வை தடுத்திருக்கலாம்.
People would have asked bribe and stopped your progress or promotions.
உறவுகள் உடைக்கப்பட்டிருக்கலாம்.
The relationship would have broken.
மந்திரங்கள், பிசாசுகள் கிரியை செய்து உங்களுக்கு உரிய ஆசீர்வாதங்களுக்குள் நீங்கள் பிரவேசிக்காதபடிக்கு தடையை கொண்டு வந்திருக்கலாம்.
The sorceries, witchcraft, and the demons would have stopped you from inheriting the blessing.
அத்தனையும் இயேசு இன்று அழிக்கிறார்.
Everything the Lord Jesus is breaking today.
ஆண்டவர் பிசாசுகளை துரத்தி அவன் நடப்பித்த எல்லா இழப்புகளையும் எல்லா தீங்கையும் ஆண்டவர் நீக்கி உங்களுக்கு இரண்டு மடங்கு எல்லாவற்றையும் திரும்ப தருகிறார்.